Hi guys, welcome back to my channel. ஒரு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி எப்படி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பற்றின இன்ஃபர்மேஷனை கமெண்ட்டில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே ஒரு மொபைல் ஃபோனு, ஒரு டீச்சரோட வாய்ஸ், இது ரெண்டுமே சேர்ந்து எப்படி இந்தியாவில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. இந்தியாவில் படிக்கிற 90% குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த application மூலமாக தான் படிச்சுட்டு வராங்க. அந்த அப்ளிகேஷனோட சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த அப்ளிகேஷனுங்கிறது ஒரு ஸ்டோரி கிடையாது, இது ஒரு பெரிய புரட்சி, இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய மாற்றம். இந்த ஸ்டோரியில் இருக்க ஆம்பிஷன், ஃபெயிலியர், ரீபாண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு ஒரு உத்வேகத்தை உருவாக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாதாரணமாக ஒரு டீச்சர்லேருந்து ஒரு பில்லியனரான லைஃப் ஸ்டோரி தான் இது. byju பிறந்தது பார்த்தீங்கன்னா Kerala வில் உள்ள அழிக்கூடுங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் பிறந்திருக்காரு. அவரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் டீச்சர், அம்மா வந்து ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர். ஸோ அவங்க வீட்டில் நாலேஜுக்கு பஞ்சமே கிடையாது. byjuவும் அப்படிதான் ரொம்ப நாலேஜான பர்சனாக இருந்திருக்காரு. ஸ்கூல் போயிட்டு வந்து எல்லா பசங்களும் கிரிக்கெட் விளையாடுற நேரத்தில் இவர் மட்டும் ஃபிசிக்ஸில் உள்ள ஃபார்முலாஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ரூல் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. இவரோட கேள்வியை பற்றி நீங்கள் தெரிஞ்சாலே போதும், இவருக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கு, இவரால் இதை சாதிக்க முடியும் அப்படின்னு. byju இன்ஜினியரிங் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அந்த கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே 2003 உள்ள CAT எக்ஸாம்ல எழுதுறாரு. அந்த எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா 100% மார்க்கோட பாஸ் ஆகுறாரு. தென் அதுக்கப்புறம் அடுத்து நடக்கிற CAT எக்ஸாம்லையும் எழுதுறாரு. அதுலேயும் 100% பாஸ் ஆகுறாரு. ஸோ என்ன பண்றாரு, அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ப்ரைவேட் ஜாப்பை விட்டுட்டு ஒரு CAT coaching centre ஆரம்பிக்கிறார். பசங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்குற கோச்சிங் மெத்தட் ரொம்பவும் டிஃப்ரெண்டா இருந்தது. பசங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவர் சொல்லிக் கொடுக்குற டீச்சிங் மெத்தடை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு அவங்க லைஃப். அவர் பேசுற விதமும் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குற விதமும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்ததுனால அவரோட கோச்சிங் சென்டருக்கு நிறைய students சேர ஆரம்பிச்சாங்க. அது ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. 2011 அவரோட ஃபர்ஸ்ட் நிறுவனமான லேர்ன் அண்ட் திங்க் அப்படிங்கிறத ஓப்பன் பண்றாரு. ஒரு டீச்சிங் application, எல்லாருக்கும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிற காலம், அதை வச்சு எப்படி குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்மார்ட்டாக கல்வியை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு இந்த அப்ளிகேஷனை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருந்தாரு. அவரோட கோச்சிங் class ல 30 பேர் மட்டும் தான் படிக்க முடிஞ்சிச்சு. ஏன் நம்மளால லட்சக்கணக்கான மக்களுக்கு நம்மளோட கோச்சிங் கிளாஸை ஆன்லைன் மூலமா சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு யோசிச்சு ஆன்லைன் மூலமா அவரோட கிளாஸை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவரோட கோச்சிங் கிளாஸ்ல 30 பேர் மட்டும் தான் படிக்க முடிஞ்சிச்சு. ஏன் நம்மளால லட்சக்கணக்கான மக்களுக்கு நம்மளோட கோச்சிங் கிளாஸை ஆன்லைன் மூலமா சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு யோசிச்சு ஆன்லைன் மூலமா அவரோட கிளாஸை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. 2015 அஃபிஷியல் byju அப்ளிகேஷனை லான்ச் பண்ணாரு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபவுண்டேஷன் லெவலில் கான்செப்டும் விஷுவல் எக்ஸ்பிளனேஷனும் பண்ணதுனால அந்த அப்ளிகேஷனில் வர வீடியோஸை நிறைய students பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த students க்கு. Gamification plus animation plus real example இதெல்லாமே தான் ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி அந்த students க்கு காட்டினாரு. அதனால அந்த students க்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவரோட வீடியோ பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஏன் நம்மளோட ஸ்கூலில் யாரும் இப்படி நடத்துறது கிடையாது, யாரும் இப்படி சொல்லித் தரது கிடையாது, இது மாதிரி நடத்தினா நம்மளுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, ரொம்பவும் ஈஸியாக இருக்குமே புரிஞ்சுக்கிறது அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவரோட நடத்துகிற விதம் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களால ஈஸியாக புரிஞ்சுக்க முடிஞ்சா இருந்துச்சு. எக்ஸாம் ரிசல்ட்டும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இம்பாக்ட்னால தான் இந்த byju application இந்தியாவிலேயே No.1 educational அப்ளிகேஷனாக உருவாச்சு. ஸோ இது ரொம்ப டெவலப் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டராக ஃபேஸ்புக்கோட CEO தான் கொடுக்குறாரு. இதனால அவங்க application இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உலக அளவில் இந்த application அக்விசிஷன் ஆச்சு.
Y
Hotstar, Osmo and Aakash education service அப்படின்னு உலக அளவில் அவங்களோட பிராண்டை பரப்ப ஆரம்பிச்சாங்க. ரொம்பவும் அதிகமாக 2023ல எல்லா பிஸ்னஸுக்கும் வர லாஸ் மாதிரி இந்த பிஸ்னஸுக்கு வந்துச்சு.
வச்சு
என்ன அப்படின்னா layoffs, controversy, fund issue, இதில் நிறைய ப்ராப்ளம் வந்து நிறைய பேரை வேலை விட்டு நிற்கிறதுனால இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து ரொம்ப டவுனாக போயிட்டு இருந்த டைம். அப்போது எல்லாருக்கும் வர மனநோய் இவருக்கும் வந்து விடாமல் டிப்ரெஷன் ஆகி விடாமல் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் மூவ் ஆன் ஆகலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த application அடுத்த லெவலுக்கு கொண்டு போனார்.
2020.
அவர் சோர்ந்து போகலை, அவரோட சக்ஸஸ்க்கு மேலும் சக்ஸஸ் சேர்க்க ஆரம்பிச்சாரு.
ஸோ
லீடர்ஷிப்னா இதுதான். நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா சோர்ந்து போய் உட்காராம அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் லீடர்ஷிப். தோல்வி எப்போதுமே நம்மளை தோண்டு போக்க கூடாது, அடுத்து அடுத்து என்னன்னு தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். பைஜுவோட முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா எஜுகேஷன் எப்போதும் குழந்தைங்களுக்கு கஷ்டமா இருக்கக்கூடாது. அந்த எஜுகேஷன் அவங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கணும். அப்பதான் அவங்களால ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு படிச்சு நெக்ஸ்ட் லெவல் போக முடியும் அப்படிங்கிறது தான் அவரோட சிம்பிள் ரூலாக இருந்துச்சு. இவர் சொல்ற மணி மேனேஜ்மெண்ட் ஃபார்முலா என்ன அப்படின்னா small idea big execution, focus on scalability, invest every profit into innovation.
small 3
வர லாபத்தை புது புது விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவரோட ரூலா இருந்துச்சு. ஃபெயிலியர்ல கூட நம்ம ஃபோக்கஸ் வந்து வீக் ஆகாம இருக்கணும். அப்பதான் நான் நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ஒரு டீச்சரோட குரல் ஒரு அப்ளிகேஷனா உருவாக்கி இந்தியாவில் உள்ள லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு அது ஒரு படிப்பா உருவாக்கி அவங்களோட ஃபியூச்சருக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. நிறைய குழந்தைங்க இது மூலயமா படிச்சு நிறைய சக்சஸா உருவாக்குனாங்க. நம்மளும் BYJU'S போல யோசிச்சு குறைந்த வசதியா இருந்தா கூட நம்ம பெரிய லெவல்ல நம்மளோட எண்ணங்களை வைக்கணும், நம்மளோட கனவுகளை பெருசாக்கணும், நம்மளோட பேஷனை எப்படி ப்ராஃபிட்டா மாத்துறது அப்படின்னு யோசிச்சு நமக்கு ஒரு ஃபெயிலியர் வந்தாக கூட ட்ராப் ஆகாம அதை அடுத்து பவுன்ஸ் ஆகுற மாதிரி நம்ம உழைக்கணும்.
யோசிக்கணும்.
இதே மாதிரி நீங்களும் யோசிச்சீங்கன்னா உங்க கனவும் உங்க குரலும் ஒரு நாளைக்கு பெரிய சக்சஸை உருவாக்கும். ஸோ BYJU'S போல நம்மளோட குரலையே ஒரு இந்தியாவுக்கே பெரிய ஊக்கத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு application உருவாக்கி மூலமா நிறைய குழந்தைங்களை படிக்க வச்சிருக்காரு.
அது
ஸோ இது ஏழை குழந்தைங்களுக்கும் சரி பணக்கார குழந்தைங்களுக்கும் சரி ஒரே மாதிரியா போய் சேர்ந்ததுனால இந்த application ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்ம செயல்முறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம்.
போச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.